கும்பகோணத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு தினத்தை முன்னிட்டு ஒற்றுமை பாதயாத்திரையை கும்பகோணம் சார் ஆட்சியர் ஹிருத்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் my Bharat Kendra Thanjavur சார்பில் விவேகானந்தா கலாம் யூத் கிளப் ஒருங்கிணைப்பில் தேசிய ஒருமைப்பாட்டு தினம் மற்றும் சர்தார் வல்லபாய் படேல் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கும்பகோணம் மகாமககுளம் அருகே உள்ள தியாகராசர் பூங்காவில் அனுசரிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற தேசிய ஒருமைப்பாட்டு தின ஒற்றுமை பாதயாத்திரையை கும்பகோணம் சார் ஆட்சியர் ஹிருத்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழாவிற்கு my Bharat Kendra துணை இயக்குநர் திருநீலகண்டன் தலைமையில் விவேகானந்தா கலாம் யூத் கிளப் தலைவர் மற்றும் கும்பகோணம் my Bharat Kendra ஒருங்கிணைப்பாளர் கணேசன் விழாவினை ஒருங்கிணைப்பில் கும்பகோணம் ரெட் கிராஸ் தலைவர் ரொசாரியோ முன்னிலை வகித்தார். முன்னதாக சர்தார் வல்லபாய் படேலுக்கு மலர்தூவி மரியாதை செய்யப்பட்டு தேசிய ஒருமைப்பாட்டு தின உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பின்னர் மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மேளதாளத்துடன் கும்பகோணம் மகாமக குளக்கரையில் இருந்து முக்கிய வீதிகள் வழியாக வந்த பாதயாத்திரை கும்பகோணம் காந்தி பூங்காவில் நிறைவடைந்தது. இந்த விழாவில் my Bharat Kendra உறுப்பினர் வேதா செல்வம், அன்னை நர்சிங் கல்லூரி, கும்பகோணம் S R M institute, Thiruppanandal new S R M institute, mass கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள், ரெட் கிராஸ் உறுப்பினர்கள், பொதுமக்கள், my Bharat Kendra தன்னார்வ தொண்டர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.